இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை, குரோதி வருடம் புரட்டாசி மாதம் பத்தாம் திருநாள். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பணத்தை வித்ட்ரா பண்ற மாதிரி நடக்கும். இந்த நாள் யாராவது பேங்க்குக்கு போய் பணம் எடுத்துட்டு வர்றது, செக் இருந்தால் அதை வந்து நீங்க டெபாசிட் பண்ணி வெளியே பணத்தை எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் செய்யக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. நிறைய பேருக்கு இன்றைய நாள் வந்து கோல்டு, தங் இல்லைன்னா ஆபரணங்கள் இதில் தான் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அற்புதமாக இருக்கும். நிறைய பேருக்கு கல்யாணத்துக்குரிய பிராப்தம் ஏற்படக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொறுமையாக பேச வேண்டும். ஃபேமிலிக்குள்ள அந்யோன்யத்தை கெடுக்காம பார்த்துக்கணும். குடும்பத்துல சின்ன விஷயத்துக்கு கூட கோவப்படுறது இதெல்லாம் வந்து இல்லாமல் இருக்கிறது நல்லது. குரு பேசிக்கலா ஜாதகத்துல ஐ மீன் இன்றைய நாள் வந்து நல்லா அமையறதுனால எல்லா காரியத்தையுமே பேசியே வந்து ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கோபதாபங்களை குறைப்பது வெற்றியை கொடுக்கும். நிறைய பேருடைய வாழ்க்கையில இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மனிதருடைய தொடர்பு ஏற்படும். அதன் மூலியமா சந்தோஷம் ஏற்படக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை வேண்டும். ஏன்னா குரு நட்சத்திரத்துல சந்திரன் பயணிக்கிறார் அப்படின்னா அது செவ்வாயும் சேர்ந்திருக்கார். கொஞ்சமா அட்லீஸ்ட் விட்டு கொடுத்தோம்னா லைஃப் வந்து பேசிக்கலா நல்லா இருக்கும். சில பேர் அண்ணன் தம்பி கூட இருக்கக்கூடிய சண்டைகளை வந்து வீட்டில் காட்டுறது, இந்த மாதிரி தேவையில்லாத ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பண்ணுவீங்க. அதனால அதை பண்ண வேண்டாம். நல்ல பெயர் வாங்கக்கூடிய பிராப்தம் நிச்சயமா உண்டு. எந்த விஷயத்தையுமே உங்களால் ஈஸியாக எடுத்து செயல்பட முடியும். நிறைய பேருடைய வாழ்க்கையே மாறக்கூடிய வாய்ப்புகள் கூட இருக்கிறது. மிகவும் யோகமான நல்ல பலன்கள் காத்துருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குழந்தைகளுக்காக செலவு, படிப்பிற்காக செலவு, பயணத்திற்காக செலவு, இந்த மாதிரி சில செலவுகள் செய்வது நல்லது. நிறைய பேர் பயணங்களுக்காக சில செலவுகள் செய்து அதில் நீங்கள் திருப்திப்படக்கூடிய சந்தோஷத்தை அள்ளித்தரக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான மஞ்சள்.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபங்கள் நிறைய கொடுக்கக்கூடிய நாள். பெரிய பெரிய மனிதர்களுடைய தொடர்பு, ஆன்மீகவாதிகளுடைய தொடர்பு, அவங்களுடைய ஆசீர்வாதம், சர்டிபிகேட் கிடைக்கிறது, பெரிய பெரிய விஷயங்கள் ஈஸியா சாதிக்கிறது, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நிறைய பிரச்சனை பஞ்சாயத்துலேருந்து நீங்க வெளியே வந்துட்டீங்க. அதனால பலவிதமான பிரச்சனைகள்லேருந்து வெளியே வந்திருப்பீங்க. நிறைய யோகத்தை கொடுக்கக்கூடிய குரு பார்வையில் இருக்கிறதுனால கன்னிராசிக்கு ரொம்ப யோகமா இருக்கும். சிம்மத்துக்கு பார்க்கும்போது தனப்பிராப்தத்தை கொடுக்கும். சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எடுத்த காரியங்கள் வெற்றி, அரசு பதவிகள், கவர்மெண்ட் மூலியமா நிறைய நல்ல விஷயங்கள் நடப்பது, திங்க் பண்ணக்கூடிய எல்லா விஷயங்களும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நிறைய பேர் மருத்துவர்களுக்கு, அரசாங்க உத்தியோகிகளுக்கு, கெமிக்கல் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்யக்கூடிய நபர்களுக்கு, அதே மாதிரி யாரெல்லாம் நிறைய வெளியூர் வெளிநாடுகள் இருக்கீங்களோ அத்தனை பேருக்கும் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரியவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான மஞ்சள் நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லக்னத்துல சுக்கிரன் உட்கார்ந்துருக்கார். காசு பணத்துக்கு பிரச்சனை கிடையாது. ஆரோக்கியத்துல சம்மான நல்ல முன்னேற்றம். நிறைய பேருக்கு வீடு, நில நிலப்புலன்கள், வாகனங்கள் இதெல்லாம் வந்து ஈஸியா முடியும். விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கக்கூடிய பிராப்தம், சில பேருக்கு நல்ல ஒரு தனப்பிராப்தம். நீங்க நினைக்கக்கூடிய எல்லா விதமான நல்ல விஷயங்களும் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். மிகவும் யோகமான நல்ல பலன்கள் காத்துட்டு இருக்கக்கூடிய நாள் சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கலியுக காமதேனு கல்பவருட்சம் மந்திராலய மகாபிரபு ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமி அனுகிரக கட்டாட்சம் பரிபூர்ணமாக இருக்கட்டும். ராசியான் மஞ்சள். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லாத்துலயுமே வெற்றி பதிவு பண்ணக்கூடிய நாளா இருந்தாலும் அவசரப்படக்கூடாது. குழந்தைகிட்ட கொஞ்சம் அன்பா நடத்துக்கிறது நல்லது. சில பேர் ஹெல்த்ல ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஏற்படும். அதுவும் சந்திரன் தொடர்புனா பெண்களுக்கு அடிவயிறு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், ஆண்களுக்கு உஷ்ணம், இதெல்லாம் கொஞ்சம் அதிகமா இருக்கும். கொஞ்சம் ஹெல்த்தை பார்த்துக்கிறது நல்லது. ஸ்ட்ரெஸ் கம்மி பண்ணிக்கிறது நல்லது. பிரெயின்ல இருக்கிற ஸ்ட்ரெஸ் தான் ஹெல்த்தை பாதிக்குது. அதனால அதை மட்டும் பார்த்துக்கணும். மற்றபடி எந்த பாதிப்பும் இல்லை, நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துர்க்கை வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் கிரே நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லா காரியங்களையுமே பெரிய வெற்றியை பதிவு செய்யக்கூடிய அற்புதமான நாள்.
ஒன்னொன்னையும் நீங்க பிளான் பண்ணி ஜெயிக்கலாம். இப்படிதான் பண்ணும் இதுதான் பண்ணணும்னு இல்லை, நீங்க எந்த விஷயத்த பண்ணாலும் கண்டிப்பா ஜெயிப்பீங்க. பொதுவாக இந்த மாதிரி நாட்கள்ல குருவுடைய நட்சத்திரத்துல சந்திரன் பயணிக்கிறதுனால, அதுவும் மிதுனமா இருக்கிறதுனால எழுத்து ஓவியத்துறைகள்ல பெரிய ஏற்றம் உண்டு. நிறைய பேருக்கு இன்றைய நாள் வந்து வேலைகள்ல கரஸ்பாண்டன்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, அது எல்லாமே பெரிய அளவுக்கு சக்சஸ் கொடுக்கும். உங்களால ஜெயிக்க முடியும், சாதிக்க முடியும். வங்கித்துறைகள்ல பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்களை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். சில பேருக்கு டிரான்ஸ்ஃபர்லாம் கேட்டீங்கன்னா உடனடியாக கிடைக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சத்ரு விஜயத்தை கொடுக்கக்கூடிய நாள். ஆறாம் இடத்துல பொதுவா செவ்வாய் சந்திரன் சேர்ந்துனாவே அந்த இடத்துல நீங்க வெற்றி பெறக்கூடிய நாள். எந்த விஷயத்தையுமே உங்களால ஈஸியா ஜெயிக்க முடியும். பல பிரச்சனைகள்ல இருந்து வெளியே வருவீங்க. மனோதிடம் சங்கல்பம் அதிகரிக்கும். எதுவா இருந்தாலும் உங்களால ஈஸியா அது செய்து முடிக்கக்கூடிய வல்லமை பிறக்கும். சில பேருக்கு வீடு மாற்றம், சில பேருக்கு மனை மாற்றம், சில பேர் வீடு வாங்கக்கூடிய பிராப்தம், இது எல்லாம் நடக்கும். அதனால இது நடக்கல இது ஆகாது அப்படிங்கிற மாதிரி எதுவுமே இல்லை. நீங்க எதை நினைத்தாலும் சரி அது கண்டிப்பா கண்டிப்பா நடக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும்னு சொல்லலாம். பல பிரச்சனைகள் உங்களுக்கு தீர்வை காணக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமன் வழிபாடு, அயோத்தியா ராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா மஞ்சள். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வ அனுகிரகத்துல குலதெய்வத்துடைய அனுகிரகம் ரொம்ப முக்கியமானது. இன்றைய நாள் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லலாம். பொதுவா அது நல்லா இருந்ததுனாவே லைஃப் செட் ஆயிடும். இந்த நாள் வந்து அது கொஞ்சம் நல்லா இருக்கனால குழந்தை பிராப்தம், குழந்தைகள் மூலியமா சந்தோஷம், மிகப்பெரிய லாபம், வெற்றி எல்லாம் கொடுக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதி பராசக்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் கரும் பச்சை நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எந்த ஒரு விஷயத்தையுமே உங்க நீங்க வந்து கரெக்டா ஹேண்டில் பண்ணிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. இந்த நாள் பிளானிங் அப்படிங்கிறது அவசரத்துல பண்ற மாதிரி இருக்கும், அதை பாத்துக்கங்க. ரெண்டாவது, கண்டிப்பா எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்கல் சம்பந்தப்பட்ட வேலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்கும். நிறைய பேருக்கு வீட்டுல எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆகும். எதுவுமே கொஞ்சம் பொறுமையா செயல்படும் பொழுது சக்சஸ் கொடுக்கும். நிறைய பேருக்கு இந்த நாள் வெற்றி வாய்ப்புகள் கைகூடி வரக்கூடிய அற்புதமான நாள். நிறைய பேருக்கு உங்க வீட்டில் இருக்கக்கூடிய கஜானா அதிகரிக்கும்.
எதுவாக இருந்தாலும் மெதுவாக பேசி முடிச்சுக்கிறது நல்லது. நான் நாலாம் இடம் ஆக்டிவாக இருக்கும்போது பேசுறது வந்து எமோஷன் இல்லாமல் நம்ம வந்து வெறும் பதார்த்தமாகவே பேசுகிற மாதிரி மற்றவங்களுக்கு தோணும். அதனால எதுவாக இருந்தாலும் மற்றவங்க மனசுல என்ன இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு பேசுறது இந்த நாள் நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கால பைரவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.